அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவிரட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியினுடைய 79வது செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவமையாக நமக்கு சொல்லி தந்த ஒரு சில செய்திகள். அது என்ன உவமை என்றால், பொதுவாகவே மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சொல்லி புரிய வைப்பதற்கு உதாரணத்தோடு சொல்லி புரிய வைத்தால் அவர்களினுடைய மனதில் இன்னும் ஆழமாக பதியும். அந்த உதாரணத்தோடு தொடர்பு படுத்தி அவங்க எதையாவது பேசும்போது இந்த அறிவுரை அவர்களுக்கு நினைவிற்கு வரும். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த செய்தியும் ஒரு உதாரணம், ஒரு உவமையாக நபி அவர்கள் சொன்னதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மூன்று வகையான நிலப்பரப்பை பற்றி பேசுகிறார்கள். மூன்று வகையான நிலம் இருக்கிறது. இந்த மூன்று வகையான நிலத்தையும் மனிதர்களினுடைய செயல்பாட்டோடு ஒப்பிட்டு சொல்கிறார்கள். எப்படி சொல்றாங்கன்னா, முதலாவது வகை நிலம் அப்படிங்கிறது மழை மேகம் வந்து அந்த நிலத்தில் மழை தண்ணியை பொழிய வைக்கிறது. இந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம்னா விளைச்சலை தரக்கூடிய நிலம். எல்லா வகையான விளைச்சல்களையும் அது தருகிறது. மழை நீரை அது தனக்குள்ளே எடுத்துக்கொண்டு அந்த மழை நீரினுடைய விளைவாக அது ஏராளமான பயிர்களையும் ஏராளமான செடிகளையும் மரங்களையும் முளைக்க வைக்கிறது. அதிலிருந்து மக்கள் அறுவடை செய்கிறார்கள், மரத்திலிருந்து பழங்களை பறித்து உண்ணுகிறார்கள். இப்படி ஏராளமான பயன்பாடுகளுக்குரிய ஒரு நிலமாக ஒரு நிலம் இருக்கிறது. இரண்டாவது நிலத்தை குறித்து நபி அவர்கள் சொல்கிறார்கள், இரண்டாவது நிலம் தரிசு நிலம். அந்த நிலத்துல மழை பொழியும். அந்த நிலம் எப்படிப்பட்டதுன்னா தண்ணியை உள்வாங்கிக்கிட்டு செடி கொடிகளை அல்லது பூக்களையோ அல்லது மரங்களையோ வெளிப்படுத்த தெரியாத ஒரு நிலம். அந்த நிலம் என்ன செய்யும்னா வர்ற தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளும். அந்த நிலத்திற்கு மேலாக தண்ணீர் அப்படியே தேங்கி நிற்கும். அது ஒரு குட்டையாகவோ அல்லது குளமாகவோ மாறிவிடும். இதை வைத்து மக்கள் பலன் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். மக்கள் வருவாங்க, அவர்கள் தண்ணீர் பெறுவார்கள், அவர்களினுடைய கால்நடைக்கு தண்ணீர் புகட்டுவார்கள். அதிலிருந்து தண்ணீர் எடுத்து விளைச்சல் நிலத்திற்கு பாசுவார்த்து ஏராளமான வேலைகளை செய்வார்கள். இது இரண்டாவது நிலம். மூன்றாவது நிலத்தை குறிப்பிடுகிறார்கள். மூன்றாவது நிலம் எப்படிப்பட்டதுன்னா அது ஒரு கட்டாந்தரையை போன்றது. அந்த நிலத்தினுடைய தன்மை எப்படி தெரியுமா? அதுல மழை தண்ணி விழுகும். அதன் மூலமா எந்த செடியையோ அல்லது ஒரு மரத்தையோ முளைக்க வைக்காது. சரி, தண்ணீரை தேக்கி வச்சுட்டு மக்களுக்கு பயன்பெறுமான அதுவும் கிடையாது. மழை பெய்யறதுக்கு முன்பாக எப்படி அந்த தரை இருந்ததோ அதே போன்றுதான் அந்த தரை மழை பெய்ததற்கு அப்புறமாகவும் இருக்கும். இதுதான் இந்த மூன்று நிலங்கள். இதை ரசூலுல்லாஹ் ஏதோ ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா, இறைவன் நமக்கு கொடுத்த நேர்வழியையும் இந்த அறிவுரையை வைத்து சொல்கிறார்கள். அல்லாஹ் இந்த அறிவுரையை கொடுத்திருக்கிறான். திருமறை குர்ஆனின் வாயிலாகவும் நபிமொழிகளின் வாயிலாகவும் நமக்கு வந்திருக்கிறது. நம்மில் ஏராளமான மக்கள் இருக்கிறோம். நாம் எந்த நிலத்தை போன்றவர்களாக இருக்கிறோம். ஒரு சில மக்கள் எப்படின்னா அந்த அறிவுரையை தனக்குள் எடுத்துக்கொண்டு அதை பிற மக்களுக்கு எத்தி வைத்து அதன் மூலமாக பல ஏராளமான பயன்களையும் நன்மைகளையும் அடைகிறார்கள். முதலாவது நிலத்தை போன்றவர்கள். இரண்டாவது நிலத்தை போன்றவர்கள் எப்படி தெரியுமா? வரக்கூடிய அறிவுரைகள் அனைத்தையும் புரிந்து செவியேற்று தனக்குள் வைத்துக் கொள்வார்கள். பிற மக்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டார்கள். யாராவது வந்து இவங்கள்ட்ட விளக்கம் கேட்டா அப்ப வேணா எதையாவது எடுத்து சொல்வார்கள். இவர்கள் இரண்டாவது அந்த தரிசு நிலம், எந்த நிலம் தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்கிறதோ அவர்களுக்கு ஒப்பானவர்கள். மூன்றாவது நிலத்தை பற்றி பார்த்தோம்னா கட்டாந்தரையான நிலம். மழை பெய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் மழை பெஞ்சதுக்கு அப்புறமும் இருக்கும். அந்த மழை வந்துட்டு போனதுக்கான அறிகுறியே இருக்காது. ஒரு செடியை முளைக்க வச்சிருக்காது, ஒரு தண்ணீரை தேக்கி வச்சிருக்காது. அதே மாதிரிதான் இறைவன் புறத்திலிருந்து அறிவுரை வரும். அதை இந்த காதுல வாங்கி காத்துல விட்ட நிலைமையை போன்று கேட்டும் கேட்காதவர்களை போன்று மாறி விடுவார்கள். இப்படி மக்களில் பல சாரார்கள் இருக்கிறார்கள். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் எப்படி தெரியுமா? இரண்டாவது நிலத்தை போன்றவர்களாக இருக்கிறார்கள். ஏராளமான செய்திகளை கேட்கிறோம், அதை புரிந்து கொள்கிறோம், நமக்குள்ளேயே வைத்துக் கொள்கிறோம். ஒரு குட்டையை போன்றும் குளத்தை போன்றும் இருக்கிறோம். நாம் முதலாவது வகை நிலத்தை போன்று நமக்குள் கிடைத்த இந்த மார்க்க தகவல்களை பல மக்களுக்கு எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லலாட்டி அந்த மார்க்க தகவல் மறந்து போயிடும். இப்ப ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக சொன்ன செய்தி வச்சு நான் உங்களுக்கு கேள்வி கேட்டேன்னா இன்றைக்கு பல மக்களுக்கு அந்த கேள்விகளுக்கான பதில் தெரிவது கிடையாது. ஆனா இந்த செய்தி எப்பயுமே கேள்விப்பட்டிருக்கிறோமே, எவ்வளவோ தடவை கேட்ட செய்தியாச்சு, எப்படி மனசுனே தெரியலையே. நேற்று தினம் கூட ஒரு கேள்வி கேட்டோம். என்ன கேள்வி கேட்டோம்னா, எந்த மூன்று காரியங்கள் ஒரு மனிதனினுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் அழித்து விடும் அப்படிங்கிற கேள்வி நேற்றைய தினம் கேட்டோம். இந்த மூன்று காரியத்தை பத்தி இதுக்கு முன்னாடி பேசினதே கிடையாது. பல முறைகள் பேசப்பட்டிருக்கு, பல முறைகள் கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது, பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், ஹஜ் செய்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால், அதே நேரத்தில் ஹிஜ்ரத்தை செய்தால் இந்த மூன்றுமே அவரினுடைய ஒட்டுமொத்த பாவங்களை மன்னித்து விடும் என்று நம்ம பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா நேற்றைய தினம் கேள்வி கேட்கும் பொழுது அந்த பதில் நம்முடைய வாய்களிலிருந்து வரல. என்ன காரணம்? நம்ம அனைவருமே அதை கேட்டு உள்வாங்கி வைத்திருக்கிறோம். அதை மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுதுதான் அது நம்முடைய நினைவிற்கு வேகமாக வரும். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிறோமா, இதோடு அப்படியே வெளியே போய் வெளி வேலையை பார்க்க ஆரம்பித்து விடுவோம். இன்றைக்கு நம்ம தெரிஞ்சு கொண்ட தகவல் ஒரே ஒரு செய்தியாக தான் பிற மக்களுக்கு எட்டி வைக்க வேண்டும். நபி அவர்கள் அப்படித்தான் நம்மை வார்த்தை விட்டிருக்கிறார்கள். இறுதி ஹஜ் பயணங்களிலே சொல்லி தந்தார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு வந்தாலும் அதை மக்களுக்கு எட்டி வச்சிருங்க. ஒண்ணுதானே தெரியுது அப்படின்னா கூச்சப்படக்கூடாது. எது தெரியுதோ அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கு சொல்லலாம், தாய் தந்தைக்கு சொல்லலாம், மனைவிக்கு சொல்லலாம், யாருக்காச்சும் சொல்லிடணும்.
முதலாவது நிலத்தை போன்று இருக்க வேண்டும். நமக்குள் இந்த மலையை போன்று வந்த இந்த மார்க்க கருத்துக்களை ஒரு கட்டாந்தர மாதிரி முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் மாறிவிடாமல் நமக்குள் நாம் அதை உள்வாங்கிக் கொண்டு பிற மக்களுக்கும் இதை எடுத்துச் சொல்லி ஏராளமான பயன்களை நாமும் பயனடைய வேண்டும், பிற மக்களுக்கும் அதை பயன்பட செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமான மார்க்க தகவல்களை தெரிந்து கொண்டு அதை பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.